கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய.
யார் சொல்கிறாங்க அவரு அப்பான்னு? இந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வேற யார் சொல்லுவாங்க? இப்போ இதே இன்னொருத்தர் வந்தாருன்னா, எடப்பாடி வந்தாருன்னா அவரை சொல்ல போகிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க அப்பா அப்பான்னு. அதான் நடக்கும். சட்டம் ஒழுங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ட்ரிங்கிங் கேஸ் போட்டாங்கன்னா 10,000 ரூபாய். என்ன அது என்ன தவிர பேரம் பேசுகிறாங்க. கோர்ட்டில் கட்டினா 10,000 ரூபாய், என்கிட்ட ஊற்றினா 5,000 ரூபா தான். அது என்னையே பிடிச்சி கேட்டாங்க, பாதி பாதி தான். எப்படி இங்கே முடிச்சிக்கியா கோர்ட்டில் போக முடியுதான்ற. அப்போ எந்த அளவுக்கு சட்டம் இருக்கு பாருங்க. எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, நல்ல போலீஸாக இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுற தப்பு எல்லாரையும் பாதிக்காது. பெண்கள் பாதுகாப்புனா அது அவங்க கையில் தான் இருக்குது, பெண்கள் கையில் தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் நின்றுக்கின்னு இப்போ வந்து ஃப்ரெண்டுங்கன்னா ஃப்ரெண்டுங்க மாதிரி இருக்கணும். ஒரே அம்மக்கெல்லாம் பண்ணு காலேஜ் பசங்க ரொம்ப இதுவாக இருக்குது. பொண்ணுங்க வந்து அவங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆட்டோ தொழிலும் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னா ஓலா ஊப்பர்னு அதெல்லாம் வந்துடுவோ. மீட்டரை திருத்தி போட்டிருந்தால, மீட்ரு போட்டு ஓட்டினால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்பத்துலேருந்து இப்போ தான் இந்த வாக்குறுதி வந்து சொல்கிறாங்க, அதான் 90% நிறைவேற்றிட்டேன்னு. அதில் எந்த அளவுக்கு நிறைவேற்றிக்கிறேன் அவங்களுக்கு தான் தெரியும். எதையுமே கரெக்டாக செய்யலை. ஏன்னா இந்த ஆட்சி வந்தால் அவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க வந்தால் இவங்களை குறை சொல்லி, இப்படியே குறை சொல்லி தான் போய் நிற்கிறத தவிர எதுவுமே கரெக்டாக செய்யலை. ஃப்ரீ பஸ் விட்றாங்க, ஆனால் எதுக்கு அது என்ன பயன்? அதனால நீ டிக்கெட் ரேட்டை குறைக்கலாம், பால் ரேட்டை கம்மி பண்ணால மக்கள் போதுமா இருந்தது. அதை விட்டு ஃப்ரீ பஸ் விட்டுனா லேடிஸ் ஏறிக்கிறாங்க. அதில் ஏறி என்ன புண்ணியம் அவங்களுக்கு? ஒரு புண்ணியம் கிடையாது. ஏன்னா பஸ்ஸு காசு மிச்சமாகுதுன்ட்டு இதுதான். ஆனால் ஜென்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிடுதுல்ல. அது நீங்கள் பஸ் விலையை குறைச்சே இது பண்ணலாம். பால் விலை குறைக்கலாம், கரண்ட்டு பில்லு அதிகமாகிடுச்சு ஏற்றிட்டாங்க. நீங்கள் அதை கம்மி பண்ணாலே போதுமே, இந்த ஃப்ரீ பஸ்ஸே தேவையில்லை எங்களுக்கு. லேடிஸாக சொல்கிறாங்க ஃப்ரீ பஸ்ஸாக வேணாம், எல்லாம் குறைங்க. கரண்ட்டு பில்லெல்லாம் இப்போ வந்து மீட்ரு பார்த்தீங்கன்னா வீட்டுங்கெல்லாம் 8 ரூபாங்கிறாங்க ஒரு யூனிட்டுக்கு. இப்போ நம்ம ஓட்டி ஒரு நாளைக்கு 500 600 ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. வாங்குறது சம்பாதிக்கிறது வந்து வாடகையே கட்ட முடியல. இப்போ கரண்ட்டு பில்லு அதுக்கு மேலே வருது. அதனால் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் அவர் எதுவும் பெருசாக பண்ணல. யார் சொல்கிறாங்க அவர் அப்பான்னு? இந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, வேறு யார் சொல்லுவாங்க? இப்போ இதே இன்னொருத்தர் வந்தாருன்னா, எடப்பாடி வந்தாருன்னா அவரை சொல்ல போகிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க அப்பா அப்பான்னு. அதான் நடக்கும். சட்டம் ஒழுங்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து ட்ரிங்கிங் கேஸ் போட்டாங்கன்னா 10,000 ரூபாய். என்ன அது என்ன தவிர பேரம் பேசுகிறாங்க. கோர்ட்டில் கட்டினா 10,000 ரூபாய், என்கிட்ட ஊற்றினா 5,000 ரூபா தான். அது என்னையே பிடிச்சி கேட்டாங்க, பாதி பாதி தான். எப்படி இங்கே முடிச்சிக்கியா கோர்ட்டில் போக முடியுதான்ற. அப்போ எந்த அளவுக்கு சட்டம் இருக்கு பாருங்க. எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, நல்ல போலீஸாக இருக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுற தப்பு எல்லாரையும் பாதிக்காது. பெண்கள் பாதுகாப்புனா அது அவங்க கையில் தான் இருக்குது, பெண்கள் கையில் தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் நின்றுக்கின்னு இப்போ வந்து ஃப்ரெண்டுங்கன்னா ஃப்ரெண்டுங்க மாதிரி இருக்கணும். ஒரே அம்மக்கெல்லாம் பண்ணி காலேஜ் பசங்க ரொம்ப இதுவாக இருக்குது. பொண்ணுங்க வந்து அவங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆட்டோ தொழிலும் ரொம்ப மோசமாயிடுச்சு. ஏன்னா ஓலா ஊப்பர்னு அதெல்லாம் வந்துடுவோ. இந்த மீட்டரை திருத்தி போட்டிருந்தால, மீட்ரு போட்டு ஓட்டினால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அப்பத்துலேருந்து இப்போ தான் இந்த வாக்குறுதி வந்து சொல்கிறாங்க, அந்த 90% நிறைவேற்றிட்டேன்னு. அதில் எந்த அளவுக்கு நிறைவேற்றிக்கிறேன் அவங்களுக்கு தான் தெரியும். எதையுமே கரெக்டாக செய்யலை. ஏன்னா இந்த ஆட்சி வந்தால் அவங்க குறை சொல்லுவாங்க, அவங்க வந்தால் இவங்களை குறை சொல்லி, இப்படியே குறை சொல்லி தான் போயின்னு தவிர எதுவுமே கரெக்டாக செய்யலை. ஃப்ரீ பஸ் விட்றாங்க, ஆனால் எதுக்கு அது என்ன பயன்? அதனால நீ டிக்கெட் ரேட்டை குறைக்கலாம், பால் ரேட்டை கம்மி பண்ணால மக்கள் போதுமா இருந்தது. அதை விட்டு ஃப்ரீ பஸ் விட்டினா லேடிஸ் ஏறிக்கிறாங்க. அதில் ஏறி என்ன புண்ணியம் அவங்களுக்கு? ஒரு புண்ணியம் கிடையாது. ஏன்னா பஸ்ஸு காசு மிச்சமாகுதுன்ட்டு இதுதான். ஆனால் ஜென்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் ஆகிடுதுல்ல. அது நீங்கள் பஸ் விலையை குறைச்சே இது பண்ணலாமே. பால் விலை குறைக்கலாம், கரண்ட்டு பில்லு அதிகமாகிடுச்சு ஏற்றிட்டாங்க. நீங்கள் அதை கம்மி பண்ணாலே போதுமே, இந்த ஃப்ரீ பஸ்ஸே தேவையில்லை எங்களுக்கு. லேடிஸாக சொல்கிறாங்க ஃப்ரீ பஸ்ஸாக வேணாம், எல்லாம் குறைங்க. கரண்ட்டு பில்லெல்லாம் இப்போ வந்து மீட்ரு பார்த்தீங்கன்னா வீட்டுங்கெல்லாம் 8 ரூபாங்கிறாங்க ஒரு யூனிட்டுக்கு. இப்போ நம்ம ஓட்டி ஒரு நாளைக்கு 500 600 ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. வாங்குறது சம்பாதிக்கிறது வந்து வாடகையே கட்ட முடியல. இப்போ கரண்ட்டு பில்லு அதுக்கு மேலே வருது. அதனால் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் அவர் எதுவும் பெருசாக பண்ணல.